கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். பாருங்க, அநேக காரியங்களை குறித்து நாம் பார்த்து கொண்டு வாரோம். மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க நம்மை தகுதிப்படுத்துகிற ஜெபம். ஸோ அதை தான் நாங்கள் பார்த்து கொண்டு வாரோம். மொத்தமாக நாங்கள் பார்த்து நாங்கள் பார்த்தீங்கன்னா எட்டு காரியங்களை நாங்கள் பார்த்து நாங்கள். ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னா ஒன்பதாவது காரியம். ஒன்று தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் பதினாறு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். உன்னை குறித்தும் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு, இவைகளில் நிலை கொண்டிரு. இப்படி செய்வாயானால் உன்னையும் உன் உபதேசத்தையும் கேட்பவர்களையும் ரட்சித்துக் கொள்வாய். பாருங்க, அப்ப கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஒன்பதாவது காரியம், நாம் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தை நிலைத்திருந்து, அதாவது என்னையும் மற்றவர்களையும் ரட்சித்துக் கொள்ளத்தக்க விதமாக நான் அதற்காக பிரயாசப்படுவதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். பாருங்க, முதலாவது வந்து நாம் தேவனுடைய வார்த்தை நிலைத்திருப்பதற்காக ஜெபிக்க வேண்டும். பாருங்க, ஏற்கனவே நான் சொல்லிக்கிறேன், தேவனுடைய வார்த்தையை கேட்கிறது மட்டுமல்ல, கர்த்தருடைய வார்த்தையை நான் என்ன செய்வேன் கேட்டு அந்த வார்த்தையில நாம் நிலைத்திருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். பாருங்க, ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்போ ஒரு சாப்பாட்டு பிளேட்டை நான் முன்னுக்கு வைத்து பார்த்து கொண்டு இருப்பதனால எனக்கு பசி அடங்காது. நான் என்ன செய்வேனும் அதை எடுத்து நான் உட்கொள்ள வேண்டும். அப்போதான் என்னுடைய பசி ஆறும். அதே போல தான் கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்டுக்கொண்டு மாற்றம் இருந்தால் பாருங்க, ஒன்று ஒரு பிரயோஜனம் இருக்காது. அப்போ இன்றைக்கு நாம் என்ன செய்ய, அதே அநேகர் கேட்கிறவர்களாய்த்தான் இருக்கிறோம். ஆனால் நாம் அது நிலைத்திருக்க வேண்டும். அப்போ எப்படி நிலைத்திருக்கலாம்னு சொன்னால் கர்த்தருடைய வார்த்தை உட்கொள்ள வேண்டும். அதை எனக்கென்று எடுக்க வேண்டும். அந்த வார்த்தை என்னுடைய இதயத்தில் வைத்து காத்து கொள்ள வேண்டும். அப்போ நான் பார்த்தீங்கன்னா நான் கர்த்தருடைய வார்த்தையின்படி செயல்படும் போது அத்தான் கர்த்தருடைய வார்த்தை நான் நிலைத்திருக்கிறேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ அந்த வார்த்தையின்படி நான் செயல்பட்டால்தான் நிலைத்திருக்கிறேன் என்று அர்த்தம். அதான் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அப்போ அதற்காகத்தான் நாம் ஜெபிக்க வேண்டும். பாருங்க, என்னையும் மற்றவர்களையும் ரட்சித்துக் கொள்ள முடியும். அதான் சொல்லப்பட்டு பாருங்க, உன்னை குறித்தும் அடுத்து உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு. அப்போ பாருங்க, இன்றைக்கு நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்கிறோம், பிரசங்கிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம், வாசிக்கிறோம். ஆனால் நாம் உண்டு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றால், அப்போ உன்னை குறித்து எச்சரிக்கையாரு என்றால் கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்கிற நீங்க அந்த வார்த்தைப்படி வாழ்கிறீர்களா? அந்த வார்த்தைப்படி நீங்கள் நடக்கிறீர்களா? அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அநேகர் பிரசங்கிக்கிறார்கள், ஆனால் அந்த வார்த்தைப்படி தங்கள் வாழ்க்கை இருப்பதில்லை. மற்றவர்களுக்கு மாத்திரம் சொல்லுவார்கள், ஆனால் தாங்கள் கை கொள்வதில்லை. அப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு பரிசேய ஆவி இது. பாருங்க, அதான் பரிசேயர் வந்து என்ன செய்தார்கள், அவங்க போதித்தார்கள், ஆனால் அதன்படி அவங்களோட வாழ்க்கை இருக்கவில்லை. அதான் இயேசு சொல்லுகிறார், அவர் சொல்லுகிறதை நீங்கள் செய்யுங்கள், ஆனால் அவருடைய செய்கையின்படி நீங்கள் செய்யாதிருங்கள். பாருங்க, அதான் இன்றைக்கு செய்கிறார். இன்றைக்கு அநேக பிரசங்கிக்கிறார்கள், நல்ல பிரசங்கம் பண்ணுகிறார்கள், ஆனால் அவங்களுடைய செய்கை பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையின்படி இன்றைக்கு இல்லை.
என்ற சாட்சி இல்லாத ஒரு வாழ்க்கை. பிரசங்கம் பண்ணுகிறார்கள், ஆனால் அவங்களோட வாழ்க்கை அந்த பிரசங்கத்தோடு ஒத்திருப்பதில்லை. ஆனால் இயேசு பார்த்தீங்கன்னா பிரசங்கித்த பொழுது எல்லா ஜனங்களும் ஆச்சரியப்பட்டார்கள். ஏனென்றால் அவர் எதை பிரசங்கித்தாரோ அதன்படி அவருடைய வாழ்க்கை இருந்தது, அவருடைய செயல்பாடு அப்படி இருந்தது. அதுதான் ஜனங்கள் பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். என்று அவர்கள் இதுவரைக்கும் பரிசேயர் வேதப்பாரகருடைய போதனையை தான் கேட்டார்கள். அப்போ அவங்க பார்த்தாங்க, அவங்க போதிக்கிறாங்க, ஆனால் அதன்படி அவங்க வாழ்வதில்லை. அதனால் அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கவில்லை அவர்கள் பிரசங்கித்த பொழுது. ஆனால் இயேசு பிரசங்கித்த பொழுது அது அவங்களுக்கு வித்தியாசமாக இருந்தது. ஏனென்றால் இதுவரைக்கும் அவர்கள் அது பார்க்கவில்லை. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து எதை பிரசங்கித்தாரோ அதன்படி அவருடைய வாழ்க்கை இருந்தது. குற்றம் குற்றம் சாட்ட முடியலை. அதான் ஆச்சரியப்பட்டார்கள் அவர்கள் ஜனங்கள். இப்படி நாங்கள் எங்கேயும் பார்க்கலையே, பரிசேயர் மத்தியிலும் இப்படி நாங்கள் பார்க்கல, வேதப்பாரகர்கள் அதிகமாக பிரசங்கிக்கிறார்கள், ஆனால் அவங்களோட வாழ்க்கை கூட இப்படி இல்லை என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள் இயேசுவின் போதனையை குறித்து. அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ உன்னை குறித்தும் உன் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு. அப்போ ஒன்று உன்னுடைய வாழ்க்கை வந்து மா மாற்றம் இருக்கவன் பிரசங்கிக்கிற உன்னுடைய வாழ்க்கையிலே உன்னுடைய வாழ்க்கை மாற வேண்டும். அப்போ பாருங்க, இன்றைக்கு பிரசங்கிக்கிற நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? இன்றைக்கு நாம் எல்லாரும் பிரசங்கிக்கிறோம். இன்றைக்கு அநேக பிரசங்கிமார் இருக்கிறார்கள், சபையிலே போதிக்கிறார்கள், உபதேசிக்கிறார்கள். உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கிறது? கர்த்தருடைய வார்த்தையின்படி உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறதா? அதான் சொல்லப்பட்டிருக்கு, உன்னை குறித்தும் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு. எப்படி இருக்கு எல்லாம்? அப்போ அதை நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதான் பவுலப்ப சொன்ன, மற்றவர்கள் மற்றவர்கள் பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி நான் கீழ்ப்படுத்துகிறேன். அப்போ நான் பிரசங்கிக்கிற மாதிரி என்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அப்போ அதற்காகத்தான் நான் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை, ஆண்டவரே, எதை நான் பிரசங்கிக்கிறேனோ அதற்கேற்ற விதமாக என்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இதற்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவர்கிட்டே. ஆண்டவர், எதைக்கு நான் பிரசங்கிக்கிறேனோ அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கையே பிரசங்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் கர்த்தரிடத்தில் நான் ஜெபிப்பேன். அப்போ அப்படி நாம் செய்ய வேண்டும். அப்போ அது நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்னை குறித்தும் என்னுடைய உபதேசத்தை குறித்தும் நான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதான் கர்த்தருடைய வார்த்தை இங்கு சொல்லுகிறது. பாரு, இவைகளில் நிலை கொண்டிரு. அதான் முக்கியம். நாம் நிலைத்திருக்க வேண்டும். இப்போ எந்த வார்த்தையை நான் பிரசங்கிக்கிறேனோ அதை நான் நிலைத்திருக்க வேண்டும். அதான் முக்கியம். இன்றைக்கு இன்றைக்கு அநேகர் பிரசங்கிக்கிறார்கள், ஆனால் வார்த்தையின்படி அவர் நிலைத்திருப்பதில்லை. பிரசங்கமும் அவங்களோட வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா வேறு வேறாக இருக்கும். அதான் நடக்கிற இந்த காரியங்கள். அதான் பரிசேயர் வேதப்பாரகர் மாதிரி தான் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையை காணப்படுகிறது. அது சொல்லப்பட்டிருக்கு, நிலை கொண்டிரு, இப்படி செய்வாயானால். பாருங்க, இப்படி நாம் செய்யும் போது எதை நான் பிரசங்கிக்கிறேனோ அதை கேட்ட விதமாக என்னோட வாழ்க்கை இருக்கும்போது அந்த அதன்படி அந்த வார்த்தையின்படி நான் என்னுடைய வாழ்க்கையை நான் காத்து கொண்டு அந்த வார்த்தையிலே நான் நிலைத்திருக்கும் போது பாருங்க, உன்னையும், அதாவது அதால பார்த்தீங்கன்னா நான் ரட்சிக்கப்படுகிறேன், என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றம் உண்டாகிறது, கர்த்தர் எதிர்பார்க்கிற வளர்ச்சி எனக்குள் வருகிறது, கர்த்தர் விரும்புகிறபடி என்னுடைய வாழ்க்கை வந்து மாற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, நான் வந்து ஒரு பூரண புருஷனாக நான் வளர்ந்து கொண்டு வருகிறேன். அப்ப என்னோட வாழ்க்கையில மாற்றம் வருகிறது. அடுத்தது உன் உபதேசத்தை கேட்பவர்களையும், அப்ப யார் என்னுடைய நான் பிரசங்கிக்கிற வார்த்தையை கேட்கிறார்களோ அவர்களும் பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில மாற்றம் வரும். அவருடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள், அவர்கள் மனம் திரும்புவார்கள், அவர் உணர்த்துவிக்கப்பட்டு மனம் திரும்பி அவர்கள் ஆயத்தப்படுத்துவார்கள். பாருங்க, எவ்வளோ காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப பிரசங்கம் பண்ணுகிறவர்கள் சரியாக இருந்தால்தான் அதை கேட்கிறவர்களும் அந்த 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 வார்த்தையை கேட்டு அவர்கள் மனம் திரும்புவார்கள். அப்ப இன்றைக்கு ஏன் ஜனங்கள் மத்தியிலே பாருங்க மனம் திரும்புவது இல்லை என்று பாருங்க. ஏன் மனம் திரும்புவதில் இல்லை? இரண்டு, பிரசங்கிக்கிறவருடைய வாழ்க்கை சரியில்லை. இன்றைக்கு பிரசங்கிக்கிறவர்கள் வந்து பிரசங்கம்தான் பண்ணுகிறார்கள் ஒழிய அந்த வார்த்தையின்படி அவர்கள் வாழ்வதில்லை. அந்த வார்த்தையின்படி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை வந்து நிலைத்து நிலைத்திருப்பதில்லை தேவனுடைய வசனத்திலே. அதான் நடக்கிற காரியம். அதனால தான் இன்றைக்கு அநேகர் வந்து வெறும் வார்த்தையை கேட்டுட்டு போய்விடுகிறார்கள். கேட்கிறவர்களையும் ரட்சிக்க முடியலை. ஏன்னா அவங்களோட வாழ்க்கை சரியில்லை. அது முக்கியம். நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும். பிரசங்கிக்கிறவருடைய வாழ்க்கை மாற வேண்டும். அது முக்கியம். இன்றைக்கு பாருங்க, பேதுரு பாருங்க, அந்த பெந்தெகோஸ்து நாளிலே அவர் எழுந்து பார்த்தீங்க பிரசங்கித்தார். அவர் பெருசா பெரிய பிரசங்கம் நடத்தவில்லை. சொல்லப்பட்டிருக்கு, தீர்க்கதரிசன புத்தகத்தில் இருந்தும் சங்கீதங்களில் இருந்தும் எடுத்து அவர் வந்து பேசுகிறார். ஆனால் ஆச்சரியம் என்னென்று பார்த்தீங்கன்னா மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். மூவாயிரம் பேர் ஒரு சின்ன பிரசங்கத்திலே பாருங்க, என்ன மாற்றம் என்று பாருங்க. மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். எப்படியாம் அவர்கள் வந்து வார்த்தை கேட்டு கேட்கும் போது அவங்களுடைய இருதயத்தில் குத்துண்டவர்களாய் அவங்க கேட்குறாங்க, என்ன செய்ய வேண்டும்? பாருங்க, அந்த வார்த்தை அவங்களுடைய இருதயத்தை குத்துனது. அப்போ நாங்கள் என்ன செய்ய வேண்டும்னு அவங்க கேட்கிறார்கள். பாருங்க, அதான் பாருங்க ஒரு மனம் திரும்புதல் வருகிறது. அப்ப கர்த்தருடைய வார்த்தை முதலாவது நான் கை கொண்டு அந்த வார்த்தைப்படி வாழ்வதற்கு என்ன என்னுடைய வாழ்க்கையை நான் அதுக்கு நான் ஒப்பு கொடுக்கும் போது, கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் என்னை ஒப்பு கொடுக்கும் போது, நான் பிரசங்கிக்கும் போது ஜனங்கள் கேட்டு மனம் திரும்புவார்கள், ஜனங்கள் உணர்த்துவிக்கப்படுவார்கள். அவர்கள் கத்த தேவனிடத்தை தங்களை ஒப்பு கொடுப்பார்கள். ஆண்டவர் என் பாவத்தை எனக்கு மன்னியும். வார்த்தையை கேட்டு மன்னிப்பு கேட்பாங்க ஆண்டவர்கிட்ட, மனம் திரும்புதல் உண்டாகும். அதான் பார்த்தீங்கன்னா கர்த்தர் நம்முடைய எதிர்பார்க்கிறார். அதுக்கு காரணம் பிரசங்கிக்கிறவர்கள் வந்து மனம் திரும்ப வேண்டும். அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையின்படி அவர்கள் வாழ வேண்டும். பிரசங்கிக்கிறது முன்பாக அந்த வார்த்தையை தங்களுக்கு எடுக்க வேண்டும். அந்த வார்த்தையை பார்க்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கை இந்த வார்த்தையோடு எப்படி இருக்கிறது, நான் சரியாக இருக்கிறேனா? அந்த பிரசங்கிக்கிறதுக்கு முன்பாக அவர்களும் பார்க்க வேண்டும் வார்த்தையை, தங்களுக்கு அந்த வார்த்தையை எடுக்க வேண்டும். அப்போ அதை வா பார்க்க வேண்டும், சரியா இருக்கா வாழ்க்கை, வார்த்தையோடு பார்க்கும்போது சரியா இருக்கா? அப்படி இல்லைண்டா ஒப்புரவாகி மனம் திரும்பி ஜெபிக்க வேண்டும். அதுக்கு பிற்பாடு தான் போய் பிரசங்கிக்க வேண்டும். இப்போ நான் அப்படித்தான் என்னுடைய வாழ்க்கையை நான் செய்கிறேன். கர்த்தர் எனக்கு வார்த்தை தரும்போது அந்த வார்த்தை முதலாக எனக்கென்று நான் எடுக்கிறேன். எடுத்துட்டு என்னோட அந்த வார்த்தையின்படி என்னுடைய வாழ்க்கை இருக்கான்னு நான் பரிசோதிக்கிறேன், செக் பண்ணுறேன்.
அப்போ பரிசோதித்து பார்த்தா இந்த விஷயத்தில் நான் தவறி இருக்கிறேன் என்றால் உடனே அந்த ஆண்ட அந்த ஆண்டோட சமூகத்திலே காத்திருந்து, ஆண்டவரே இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கை இல்லை, ஆகவே இந்த வார்த்தையின்படி என்னை நீர் மாற்றும், ஆண்டவரே உம்முடைய வார்த்தை என்னை திருத்த வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன், உம்முடைய வார்த்தையின்படி என்னை மாற்றும் என்று சொல்லி அந்த வார்த்தைக்கு என்னை ஒப்பு கொடுத்து நான் ஜெபிப்பேன் மனம் திரும்பி. அதுக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா வார்த்தை வந்து மக்களுக்கு நான் போய் பிரசங்கிக்க நான் போவேன், உபதேசிக்க நான் போவேன். முதலாவது நான் கை கொள்ள வேண்டும், அந்த காரியத்துக்கு நான் வந்து கர்த்தர் சமூகத்தில் நான் ஜெபிக்க வேண்டும். அதான் அங்கே அந்த அருமையான வார்த்தை. அப்போ இந்த காரியங்களெல்லாம் நான் சரி செய்தால்தான் அப்போ நான் இந்த பிரசங்கிக்கும் போது அந்த வார்த்தை ஜனங்களுக்குள் கிரியை செய்யும். கவனித்து க வார்த்தையை கேட்பார்கள், அவனுடைய இருதயம் குத்துண்டு மனம் திரும்புவார்கள். பாருங்க, அதான் நான் அன்றைக்கு அப்படியான ஊழியம் தான் நாம் செய்ய வேண்டும். கர்த்தர் அதுதான் அப்படியான ஒரு ஊழியத்தை எதிர்பார்க்கிறார், நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இதற்காக ஜெபிக்க வேண்டும். பாருங்க, உன்னை குறித்தும் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு. என்ன எச்சரிக்கை? இவைகளை நிலை கொண்டிரு. அதுதான், இப்படி செய்வாயானால் உன்னையும் உன் உபதேசத்தை கேட்பவர்களையும் ரட்சித்துக் கொள்வாய். பாருங்க, எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை. அப்போ இதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இதான் நான் ஒவ்வொரு நாளும் நாம் செய்கிறேன். கர்த்தரிடத்தில் நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவர் என்னை மாற்றும், இந்த வார்த்தைப்படி என்னுடைய வாழ்க்கையை மாற்றும், இந்த காரியத்தை நான் விழுந்திருக்கிறேன், என்னை ஆண்டவரை மாற்றும் என்று சொல்லி இதற்காக நான் ஜெபித்து என்னை ஆராய்ந்து பார்த்து பரிசோதித்து ஜெபித்து ஜெபிச்சு கொண்டு என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்கிறேன். அதான் தைரியமாக உங்கள் முன்னே நான் பிரசங்கிக்க முடிகிறது. ஏதோ நான் உங்களுக்கு மாத்திரம் நான் பிரசங்கிக்கவில்லை. என்ன பிரசங்கிக்கிறதுக்கு முன்பாக ஏற்கனவே நான் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து அந்த வார்த்தைக்கு என்னை ஒப்பு கொடுத்து நான் ஜெபித்திருக்கிறேன். கர்த்தருடைய பலத்தை நான் கேட்டிருக்கிறேன். அப்போ கர்த்தருடைய உதவியோடு தான் உங்களோடு நான் பேசுகிறேன், தைரியமாக நான் பேசுகிறேன் என்றால் அத்தான் நான் முதல் என்னை நான் ரட்சித்துக் கொள்ள வேண்டும். அத்தான் உன்னையும் உன்னை குறித்து உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு. அப்போ மக்களுக்கு சொல்லுறதை விட முதல் நமக்கு நாம் எடுத்துட்டு நாம் பரிசோதித்து பார்த்து நாம் அது முதல் கை கொள்ள வேண்டும். அப்போ கை கொண்டு நாம் அந்த காரியங்களை செய்யும் போது அந்த வார்த்தை ஜனங்களுக்கு பலம் கொடுக்கும். அவங்க ரட்சிக்கப்படுவாங்க, அவங்க மனம் திரும்புவாங்க, உணர்த்துவிக்கப்படுவாங்க. அதான் இன்றைக்கு இந்த அப்படியான ஊழியங்களை தான் நாம் செய்ய வேண்டும். ஸோ இதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.